வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. இந்தியாவில் உள்ள அகதிகளை நாட்டிற்கு மீண்டும் அழைத்து வர நடவடிக்கை. காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்த குடும்பஸ்தர். நாட்டில் மீண்டும் அரிசி தட்டுப்பாடா, விவசாய சங்கங்கள் எச்சரிக்கை. அரசியலை கைவிட மாட்டேன் பகிரங்கமாக அறிவித்த டக்ளஸ். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த காவல்துறை பிரதி பொறுப்பதிகாரி பாம்பு கடித்து பலி. மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த உயர்கல்வி நிறுவனத்தின் உரிமையாளர் கைது. யாழில் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட இளைஞர்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாளொன்றுக்கு மாணவர்கள் பாடசாலைக்கு எடுத்து செல்ல வேண்டிய புத்தகங்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த வேண்டும் என மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்தியர்கள் சங்க கூட்டமைப்பின் தலைவர் வைத்தியர் நிபுணர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலை மாணவர்களின் புத்தக பைகளின் சுமை அதிகரிப்பால் மாணவர்கள் மத்தியில் பல உடல்நல பிரச்சினைகள் எழுந்துள்ளன. உலக சுகாதார ஸ்தாபனத்தின் அளவுகோலின்படி ஒரு புத்தக பையின் சுமை மாணவர் ஒருவரின் நிறையிலிருந்து பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை இருக்க வேண்டும். குறித்த பிரச்சினை தொடர்பில் அவ்வப்போது விவாதங்கள் நடத்தப்பட்டாலும் சுகாதார அமைச்சு மற்றும் கல்வி அமைச்சு ஆகியவற்றால் உரிய நடவடிக்கையை எடுக்க முடியவில்லை. இதன் காரணமாக பாடசாலை மாணவர்களிடையே முதுகுத்தண்டு வலி, தலைவலி, கழுத்து வலி மற்றும் நரம்பு தொடர்பான கோளாறுகள் போன்ற பிரச்சினைகள் அதிகரித்துள்ளன. எனவே அந்த பிரச்சினையை உடனடியாக தீர்க்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் உள்ள இலங்கை அகதிகளை நாட்டிற்கு மீண்டும் அழைத்து வரும் புரிந்துணர்வு உடன்படிக்கையை இரு நாடுகளுக்கும் இடையில் கைச்சாத்திடுவதற்கான கோரிக்கை முன்வைக்கப்படும் என வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்தார். இலங்கையிலிருந்து நான்கு கட்டங்களாக மூன்று லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஏழு பேர் இந்தியாவிற்கு அகதிகளாக சென்றதாகவும் தற்போது தமிழகத்தில் நூற்று மூன்று முகாம்களில் ஐம்பத்து எட்டாயிரத்து நூற்று நான்கு பேர் வசிப்பதாகவும் இந்த கலந்துரையாடலில் தெரிவிக்கப்பட்டது. இவர்களில் ஐம்பதாயிரத்து அறுநூற்று இருபது பேர் வடமாகாணத்தை சேர்ந்தவர்கள் என்பது கண்டறியப்பட்டதுடன் இரண்டாயிரத்து ஒன்பது தொடக்கம் இதுவரை பதினான்காயிரத்து ஐநூற்று முப்பத்து ஒரு பேர் நாடு திரும்பியதாக வடமாகாண ஆளுநரிடம் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது. தமிழகத்தில் தங்கியுள்ளவர்கள் நாடு திரும்புவதற்கு நிலையான கட்டமைப்பு பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் எனவும் இதற்காக இலங்கை இந்தியா இடையில் புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட வேண்டும் எனவும் இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஐந்து நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி தர்மபுரம் உழவனூர் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய நடராசா இன்பராசா என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பஸ்தருக்கு கடந்த பத்தொன்பதாம் திகதி இரவு காய்ச்சல் ஏற்பட்டது. இந்த நிலையில் சிகிச்சை பெறுவதற்காக அடுத்த நாள் காலை தர்மபுரம் வைத்தியசாலைக்கு சென்றார். மேலதிக சிகிச்சைக்காக அவர் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். அதன் பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். நாடளாவிய ரீதியில் மீண்டும் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என விவசாய சங்கங்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. கடந்த காலங்களில் ஏற்பட்ட அரிசி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வருடம் பெரும்போக்கத்தின் போது இரண்டு தசம் ஒன்பது மில்லியன் மெட்ரிக் டன் நெல்லை அறுவடை செய்வதற்கு அரசாங்கத்தினால் எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலையினால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக நெல் அறுவடையானது இரண்டு தசம் நான்கு மில்லியன் மெட்ரிக் டன்னாக குறைவடைந்தது. அரசியலில் இருந்து ஒதுங்கப் போவதாக கூறி வந்த டக்ளஸ் தற்போது அதனை கைவிடுவதாக அறிவித்துள்ளார். உடல்நிலை காரணமாக அரசியலில் இருந்து ஒதுங்குவது தொடர்பாக கடந்த சில வருடங்களாக சிந்தித்த போதிலும் கடந்த வருடம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவை சவாலாக எடுத்து செயற்பட்டு வருவதாகவும் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களை போன்று விடயங்களை முன்னெடுப்பதற்கான அரசியல் அதிகாரம் தற்போது இல்லாத போதிலும் அண்மைய அரசியல் பின்னடைவை சவாலாக எடுத்து அரசியலில் தொடர்ந்து ஈடுபடுவதாகவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலின் பின்னராக நடைப்பணமாக டக்ளஸ் மாறியிருப்பதாக அவரது கட்சி ஆதரவாளர்கள் கவலை கொண்டுள்ளனர். அனுராதபுரம் உடமலுவ காவல்துறையின் பிரதி பொறுப்பதிகாரியாக பணியாற்றி வந்த தலைமை காவல்துறை பரிசோதகர் பாம்பு கடித்து உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் நயினாதீவு பகுதியில் வசித்து வந்த ஐம்பத்து ஒன்பது வயதான அங்குல்கம கமுகவே சரத் தர்மஸ்ரீ என்ற காவல்துறை உத்தியோகத்தர் ஆவார். அனுராதபுரம் தலைமையக காவல்துறை வழங்கியுள்ள தகவல்களின்படி தர்மஸ்ரீ ஒரு காலத்தில் அனுராதபுரம் தலைமையக காவல்துறையிலும் பணியாற்றியுள்ளதோடு குற்றப்புலனாய்வு பிரிவின் ஓ ஐ சியாகவும் கடமையாற்றியுள்ளார். கடந்த பத்தொன்பதாம் திகதி மாலை வேலை முடித்து வீடு திரும்பிய தர்மஸ்ரீ தனது பயிர் செய்கை நடவடிக்கைகளை கண்காணிக்க வீட்டின் பின்னால் உள்ள தோட்டத்திற்கு சென்றபோது வாழை புதருக்கு அருகில் ஒரு பாம்பு அவரை கடித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பாம்பு கடித்த உடனேயே தர்மஸ்ரீ அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு நான்கு நாட்கள் உள்நோயாளியாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார்.
குருநாகல் பகுதியில் உள்ள தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் பத்து மாணவிகளை தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக இம்சித்த சம்பவம் தொடர்பில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மாணவர்கள் அளித்த முறைப்பாட்டிற்கு அமைய குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபருக்கு சொந்தமான உயர்கல்வி நிறுவனத்தில் கல்வி நோக்கங்களுக்காக பதிவு செய்யப்பட்ட மாணவிகள் தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக இம்சிக்கப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் இரண்டு இளைஞர்கள் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து எண்ணூற்று ஐந்து மில்லி கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டது. சந்தேக நபர்கள் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. இந்தியாவில் உள்ள அகதிகளை நாட்டிற்கு மீண்டும் அழைத்து வர நடவடிக்கை. காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்த குடும்பஸ்தர். நாட்டில் மீண்டும் அரிசி தட்டுப்பாடா, விவசாய சங்கங்கள் எச்சரிக்கை. அரசியலை கைவிட மாட்டேன் பகிரங்கமாக அறிவித்த டக்ளஸ். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த காவல்துறை பிரதி பொறுப்பதிகாரி பாம்பு கடித்து பலி. மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த உயர்கல்வி நிறுவனத்தின் உரிமையாளர் கைது. யாழில் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட இளைஞர்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.